Welcome to Mani Talkies. கருவேலம்பூக்கள் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம். NFDC-யும் Doordarshan-உம் இணைந்து தயாரித்த திரைப்படம். டைரக்டர் வந்துட்டு எழுத்தாளர் பூமணி. எழுத்தாளர் பூமணி வந்துட்டு புகழ்பெற்ற எழுத்தாளர். அவர் வந்து அஞ்ஞானிங்கிற ஒரு நாவலுக்காக வந்துட்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. அது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டில் நிகழ்ந்த ஒரு பஞ்சத்தையும் ஜாதி கலவரத்தையும் சொன்ன நாவல். ஆயிரம் பக் ஆயிரம் பக்கங்கள் உள்ள நாவல் அது. அந்த நாவலுக்காக வந்து நாவலுக்காக எட்டு ஆண்டுகள் வர எழுத்தாளர் பூமணி வந்து உழைச்சிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து சிறப்பு வாய்ந்த நாவல் வந்து அஞ்ஞாடி. வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த நாவலை வாங்கி படிங்க. இந்த கருவேலம்பூக்கள் வந்துட்டு தூத்துக்குடியில் கரிசல்குளம் இந்த கிராமத்தில் நடக்கிற பஞ்சத்தையும் பஞ்சத்தை வந்து சொன்ன வறுமையையும் சொன்ன திரைப்படம் இது. இது வந்து அந்த கிராமத்தில் வந்துட்டு முக்கிய க கேரக்டர்ஸை வந்து நாசர், நாசருடைய கேரக்டர், அப்புறம் வந்து ராதிகா, சார்லி நடிச்சிருக்காப்புல, பாலாசிங், அப்புறம் வந்து டீச்சர் ஆசிரியராக ஓ ஓராசிரியர் பள்ளி ஆசிரியராக வந்து தலைவாசல் வச்சு நடிச்சிருக்காரு. இது வந்து இந்த அங்கே தீப்பெட்டி கம்பெனி வந்து ரெண்டு தீப்பெட்டி கம்பெனி வருது. அந்த ரெண்டு தீப்பெட்டி கம்பெனி வந்து போட்டி போட்டுக்கிட்டு அந்த க கிராமத்தில் இருக்கிற வறுமையை வந்து எப்படி பயன்படுத்திக்கிறாங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கிராமத்தில் வந்துட்டு வயசு பிள்ளைகளை மட்டும்தான் அந்த தீப்பெட்டி கம்பெனி வந்து வேலைக்கு எடுப்பாங்க. ஏன்னா வயசானவங்க வந்துட்டு வேலை செய்ய மாட்டாங்கிறதுனால. அதே மாதிரி இப்போ வயசு பிள்ளை இப்போ பெண் பிள்ளைகள் யாருமே வந்துட்டு அங்கே பள்ளிக்கே போக முடியாது. எல்லோரும் வந்து தீப்பெட்டி கம்பெனிக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஆம்பளை பையன் மட்டும் தான் அந்த பள்ளிக்கூடத்துக்கே போக முடியும். அந்த இப்படி இருக்கிற அந்த க சூழலை வந்துட்டு அந்த ஓராசிரியர் பள்ளி ஆசிரியர் தலைவாசல் விஜய் வந்துட்டு ரொம்ப நினச்சி வருத்தப்படுவாப்புல. இவங்களுடைய வறுமையை வந்துட்டு இந்த தீப்பெட்டி கம்பெனிக்காரங்க எப்படி பயன்படுத்துகிறாங்கிற வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவார். அதே மாதிரி சார்லி ஒரு குடிகாரத்தனத்தை பயன்படுத்திக்கிறவான் அந்த தீப்பெட்டி கம்பெனிக்காரன். அவனுக்கு வந்து புரோக்கராக இவர் வந்து செயல்படுவார். அந்த வேலைக்கு வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் போய் வந்துக்கிட்டு பெண் பிள்ளைகளை வந்துட்டு வேலைக்கு அனுப்புகிறது தான் அவனுடைய வேலை. அது வந்து கம்பெனி வந்து அவனுக்கு வந்துட்டு புரோக்கருக்கு சார்ஜ் வந்து கொடுத்துருவாங்க. அதேமாதிரி இந்த நாசர் வந்துட்டு ஒரு எந்த நேரம் குடிச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர். அந்த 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 குடி அந்த குடி பழக்கத்தினால வந்துட்டு அந்த குடும்பம் எந்த அளவுக்கு சின்ன பின்னம் ஆகுதுங்கிற விஷயத்த வந்துட்டு ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருப்பாங்க. அது கிளைமேக்ஸ் வந்துட்டு ரொம்ப வந்து ஒரு டெப்த்தான ஒரு கிளைமேக்ஸ் வந்து டைரக்டர் வச்சுருக்காரு. அது அவசியம் பாருங்கள், யூடியூப்பில் இருக்குது. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.